அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்லேருந்து முக்கியமாக ஒரு 50 இலக்கண குறிப்புகள் தேர்வு வடிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக இருந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நான் பாருங்கள், கங்கையும் சிந்துவும். கங்கையும் சிந்துவும். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி எண்ணும்மை. கங்கையும் சிந்துவுங்கிறது எண்ணும்மை. இரண்டாவது வினா, தாழ் பூந்துறை என்பதன் இலக்கண குறிப்பு. தாழ் பூந்துறை. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி வினைத்தொகை. தாழ் பூந்துறை என்பது வினைத்தொகை. மூன்றாவது வினா, தன்மணல் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. தன்மணல் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பண்புத்தொகை. தன்மணல் என்பது பண்புத்தொகை. நாலாவது வினா, மரங்கொத்தி என்பதன் இலக்கண குறிப்பு தருக. ஒரு முக்கியமான வினா இது. மரங்கொத்தி என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி காரண சிறப்பு பெயர். மரங்கொத்தி என்பது காரண சிறப்பு பெயர். ஐந்தாவது வினா, அவன் பொன்னன் என்பது எவ்வகை பெயர்? அவன் பொன்னன் என்பது எவ்வகை பெயர்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பொருட்பெயர். அவன் பொன்னன் என்பது பொருட்பெயர். ஆறாவது வினா, தைத்த சட்டை என்பதன் இலக்கண குறிப்பு தருக. தைத்த சட்டை என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி பெயரெச்சம். தைத்த சட்டை என்பதன் இலக்கண குறிப்பு பெயரெச்சம். ஏழாவது வினா, உருவேனில் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. உருவேனில் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி உருச்சொற்றொடர். உருவேனில்னா உருச்சொற்றொடர். எட்டாவது வினா, பெற்றான் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. பெற்றான் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி வினைமுற்று. பெற்றான் என்பது வினைமுற்று. ஒன்பதாவது வினா, கைலாய வெற்பு என்பதன் இலக்கண குறிப்பு தருக. கைலாய வெற்பு என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி இரு பெயராட்டு பண்பு தொகை. கைலாய வெற்பு என்பது இரு பெயராட்டு பண்பு தொகை. பத்தாவது வினா, முட்டையிட்டது சேவலா பட்டையா இவ்வினாவில் அமைந்துள்ள வலு எது?
இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி வினாவலு. முட்டையிட்டது சேவலா பெட்டையா என்பது வினாவலு. 11வது வினா, வரை இவ்வேர்ச்சொல்லை வினையாளனையும் பெயராக்குக. வரை என்னும் வேர்ச்சொல்லை வினையாளனையும் பெயராக்குக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி வரைந்தவன். வரை என்னும் வேர்ச்சொல்லை வரைந்தவன் என்னும் வினையாளன் பெயராக மாற்றலாம். அடுத்து பாருங்க, தவறாக பிரிக்கப்பட்டுள்ள சொல்லை தேர்ந்தெடுக்க. கீழ்கண்டவற்றுள் தவறாக பிரிக்கப்பட்டுள்ள சொல்லை தேர்ந்தெடுக்க. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி வேர் ஊன்றிய அப்படிங்கிறது வேர் கூட்டல் ஊன்றின்னு வரும். அப்போ இதுதான் தவறு. அப்போ மேலே உள்ளது பாருங்க, இலக்கியம் இலக்க கூட்டல் இயம் சரியானது. செம்மொழி செம்மை கூட்டல் மொழி. தமிழ் மொழி தமிழ் கூட்டல் மொழி. அப்போ தவறு வந்து ஆப்ஷன் டி. 13வது வினா, அயர்ந்தவன் இச்சொல்லின் வேர் சொல்லை காண்க. அயர்ந்தவன் இச்சொல்லின் வேர் சொல்லை காண்க. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அயர். அயர்ந்தவனோட வேர்ச்சொல் அயர். 14வது வினா, நோக்குவது என்பதன் இலக்கண குறிப்பு தருக. நோக்குவது என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி ஒன்றன் பால் வினைமுற்று. நோக்குவது என்பது ஒன்றன் பால் வினைமுற்று. 15வது வினா, ஆள்க என்பதன் இலக்கண குறிப்பு தருக. ஆள்க என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி வியங்கோல் வினைமுற்று. ஆள்கள் என்பது வியங்கோல் வினைமுற்று. 16வது வினா, நன்று என்பதன் இலக்கண குறிப்பு தருக. ஒரு முக்கியமான வினா இது. நன்று என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி குறிப்பு வினைமுற்று. நன்று என்பது குறிப்பு வினைமுற்று.
17வது வினா, சிறார் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. சிறார் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி இசைநிறை அளபெடை. சிறார் என்பது இசைநிறை அளபெடை. 18வது வினா, வளையி என்பதன் இலக்கண குறிப்பு தருக. வளையி என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சொல்லிசை அளபெடை. வளையி என்பது சொல்லிசை அளபெடை. 19வது வினா, உலாது என்பதன் இலக்கண குறிப்பு தருக. உலாது என்பதன் இலக்கண குறிப்பு தருக.
இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ இசைநிறை அளபெடை. உலாது என்பது இசைநிறை அளபெடை.
20வது வினா, வருகிறோம் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. வருகிறோம் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ தன்மை பன்மை வினைமுற்று. வருகிறோம் என்பது தன்மை பன்மை வினைமுற்று. 21வது வினா, ஓர் மீன் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. ஓர் மீன் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஏவல் பன்மை வினைமுற்று. ஓர் மீன் என்பது ஏவல் பன்மை வினைமுற்று. 22வது வினா, உன்னலர் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. உன்னலர் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதுக்கான சரியான விடை ஆப்ஷன் பி முன்னிலை பன்மை வினைமுற்று. 23வது வினா, பந்தர் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இது ஒரு முக்கியமான வினா, அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. பந்தர் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஈற்றுப்போலி. பந்தர் என்பது ஈற்றுப்போலி. அடுத்து பாருங்க, வாய்க்கால் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இது ஒரு முக்கியமான வினா. வாய்க்கால் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ இலக்கண போலி. மன்னிக்கவும், வாய்க்கால் அது, வாய்க்கால் என்பது இலக்கண போலி. 25வது வினா, ஐந்தும் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. ஐந்தும் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி முற்றுமை. 26வது வினா, நெரு நெரு என்பதன் இலக்கண குறிப்பு தருக. நெரு நெரு என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி இரட்டை கிளவி. நெரு நெரு என்பது இரட்டை கிளவி. 27வது வினா பாருங்க, நுந்தை என்பதன் இலக்கண குறிப்பு தருக. நுந்தை என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மருவு. அதாவது நுந்தை என்பது உம் தந்தை, அதுதான் நுந்தைன்னு மருவாயிருக்கு. 28வது வினா, முத்து முத்தாய் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. முத்து முத்தாய் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அடுக்கு தொடர். முத்து முத்தாய் என்பது அடுக்கு தொடர். 29வது வினா, ஈசன் மகன் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. ஈசன் மகன் என்பதன் இலக்கண குறிப்பு தருக.
இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி நான்காம் வேற்றுமை தொகை. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஈசனின் மகன் அப்படிங்கிறதுனால நான்காம் வேற்றுமை தொகை. அடுத்து பாருங்க, தமிழ் கவிஞர். இதற்கான இலக்கண குறிப்பு தருக. தமிழ் கவிஞர். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி இரு பெயராட்டு பண்பு தொகை. 31வது வினா, அகிர்புகை. இதற்கான இலக்கண குறிப்பு தருக. அகிர்புகை என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஆறாம் வேற்றுமை தொகை. ஏன்னா அகிரது புகை அப்படிங்கிறதுனால இது ஒரு ஆறாம் வேற்றுமை தொகை. 32வது வினா, மறிக்கொழுந்து நட்டான் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இது ஒரு முக்கியமான வினா. மறுக்கொழுந்து நட்டான் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சினையாகு பெயர். மறிக்கொழுந்து நட்டான் என்பது சினையாகு பெயர். 33வது வினா, வகுப்பறை சிரித்தது என்பதன் இலக்கண குறிப்பு தருக. வகுப்பறை சிரித்தது என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ இடவாகு பெயர். வகுப்பறை சிரித்தது என்பது இடவாகு பெயர். 34வது வினா, ஒன்று பெற்றால் ஒளிமயம் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. ஒன்று பெற்றால் ஒளிமயம் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி எண்ணல் அளவை ஆகு பெயர். 35வது வினா, பற்பசை இது எவ்வகை புணர்ச்சி? பற்பசை என்பது எவ்வகை புணர்ச்சி? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி திரிதல் புணர்ச்சி. ஏன்னு பார்த்தீங்கன்னா பல் குடல் பசை அதுதான் அந்த இல்லு வந்து இர்றா மாதிரி இருக்குது, அதனால் இது ஒரு திரிதல் புணர்ச்சி. 36வது வினா, கீழ்கண்டவற்றுள் எது ஆறாம் வேற்றுமை தொகையாகவும் தொழிற்பெயராகவும் வரும்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி கண்ணோட்டம். 37வது வினா, விதையாமை என்பதன் இலக்கண குறிப்பு தருக. விதையாமை என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி எதிர்மறை தொழிற்பெயர். விதையாமை என்பது எதிர்மறை தொழிற்பெயர். 38வது வினா, வான்மிசை என்பதன் இலக்கண குறிப்பு தருக. வான்மிசை என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி ஒரு பொருட்பெண் பன்மொழி. வான்மிசை என்பது ஒரு பொருட்பன்மொழி. 39வது வினா, பூக்களை பறிக்காதீர் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. பூக்களை பறிக்காதீர் என்பதன் இலக்கண குறிப்பு தருக.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கட்டளை தொடர். பூக்களை பறிக்காதீர் என்பது கட்டளை தொடர். 40வது வினா, பாடும் குயில் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. பாடும் குயில் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தெரிநிலை பெயரெச்ச தொடர். பாடும் குயில் என்பது தெரிநிலை பெயரெச்ச தொடர். 41வது வினா, வந்தான் மன்னன் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. வந்தான் மன்னன் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ வினைமுற்று தொடர். வந்தான் மன்னன் என்பதன் இலக்கண குறிப்பு வினைமுற்று தொடர். 42வது வினா, தாரகை நாச்சியார் இலக்கணம் கற்பித்தாள். தாரகை நாச்சியார் இலக்கணம் கற்பித்தாள். இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ பிறவினை தொடர். தாரகை நாச்சியார் இலக்கணம் கற்பித்தாள் என்பது பிறவினை தொடர். 43வது வினா, கீழ்காண்பவற்றுள் எது இறந்த கால இடைநிலை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி இத்து இட்டு இரு இன்னு. 44வது வினா, பாக்கு என்பதன் இலக்கண குறிப்பு தருக. பாக்கு என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ குற்றியலுகரம். 45வது வினா, கீழ்கண்டவற்றுள் எது விழித்தொடர்? கீழ்கண்டவற்றுள் எது விழித்தொடர்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி நண்பா கேள். 46வது வினா, முத்துடை தாமம் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. முத்துடை தாமம் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி இரண்டாம் வேற்றுமை தொகை. முத்துடை தாமம் என்பது இரண்டாம் வேற்றுமை தொகை. 47வது வினா, பிறவி இருள் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. பிறவி இருள் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி உருவகம். பிறவி இருள் என்பது உருவகம். 48வது வினா, எழுந்த சிங்கம் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. எழுந்த சிங்கம் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பெயரெச்சம். எழுந்த சிங்கம் என்பது பெயரெச்சம். 49வது வினா, மலரடி என்பதன் இலக்கண குறிப்பு தருக. மலரடி என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ உவமை தொகை. மலர் போன்ற அடி அப்படிங்கிறதுனால இது ஒரு உவமை தொகை. கடைசி வினா, நீலம் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. நீலம் என்பதன் இலக்கண குறிப்பு தருக.
இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி ஆகுப்பெயர். நீலம் என்பது ஒரு ஆகுப்பெயர். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம தமிழ்லேருந்து முக்கியமான ஒரு 50 இலக்கண குறிப்பு பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.